Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று செப்டம்பர் 6ஆம் தேதி அதிகாலையிலிருந்தே சமூக தளங்களில் ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயம், சென்னை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் Maha Vishnu என்ற ஆன்மீக சொற்பொழிவாளர் ஆற்றிய உரைதான். அதாவது சென்னை அசோக் நகரில் இருக்கக்கூடிய பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த செப்டம்பர் 24ஆம் தேதி கல்வி மேலாண்மை குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட சில பெற்றோர்கள் இதுபோல் தனியார் ஸ்கூல்கள் மாதிரி நாமளும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸை கொண்டு வந்து பேச வச்சு மாணவர்களை உளவியல் ரீதியாக மேம்படுத்தலாம் அப்படின்னு ஆலோசனை சொல்ல, அதை ஏற்றுக்கொண்டு அதற்கான யாராக இருக்காங்க அப்படின்னு கேட்க, அப்போது ஒரு சில பெற்றோர்கள் வந்து இது மாதிரி Maha Vishnu என்ற ஒரு இளைஞர் இருக்கிறாரு, அவர் நல்லா பேசுகிறாரு என்று சொல்ல, உடனே அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி தமிழரசி அவர்களும் அவரது பெயரை பரிசீலனை செய்து தங்களது மேலதிகாரிகளுக்கு அனுப்பி அனுமதி வாங்கி பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் நடந்தது ஆகஸ்ட் 24ஆம் தேதி. அதன்படி ஆகஸ்ட் 28ஆம் தேதி அந்த ஒரு சிறப்பு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு அதிலே தான் இந்த Maha Vishnu பேசிய பேச்சுகள் இன்று சமூக வலைத்தளம் முழுதும் சர்ச்சையாகி கொண்டிருக்கின்றன. அதாவது பாவம் புண்ணியம், இந்த ஜென்மம் போன ஜென்மம், இந்த ஜென்மத்துக்கு அடுத்த ஜென்மம் என்றெல்லாம் ஒரு தீவிரமான ஒரு மதவாதியைப் போல அவர் பேசி மாணவர்கள் மத்தியில் அவர்களுடைய அதாவது 10வது 11வது 12வது மாணவர்களுக்கு அவர்களுடைய எதிர்காலத்தை எப்படி திட்டமிடுவது, மனதை எப்படி ஒருமுகப்படுத்தி கல்வியில் கவனம் செலுத்துவது என்றெல்லாம் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டு இவரை அழைத்து வந்த நிலையில் இவர் என்னவென்றால், முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவம், நீங்கள் செய்த புண்ணியம், அதன் அடிப்படையில் தான் இந்த ஜென்மத்தின் வாழ்வு இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி, அப்போ மாணவர்கள் ஆட்டோமேட்டிக்காக சரி நம்ம 100க்கு 32 மார்க் எடுத்தோமா, இது முன் ஜென்மத்தோட கர்மா பயன்தான் அப்படின்னு விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது என்ற ரீதியில் ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும் பார்வை குறைபாடு இருந்தாலும் சரியான பார்வையோடு அந்த ஆசிரியர் மகாவிஷ்ணுவை தட்டி கேட்க அது மிகப்பெரிய வைரலாகி, இதுவும் எப்படி வைரலானது என்றால் மகாவிஷ்ணுவே தனது யூடியூப் சேனலில் அதை வெளியிட்டதால் தான் இதுவும் வைரலானது. இல்லை என்றால் இது வெளியே வராமலே இந்த தகவல் அமுக்கப்பட்டிருக்கும். இந்த நிலையில்தான் உடனடியாக இன்று காலை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அந்த பள்ளிக்கு சென்று அந்த ஆசிரியர் சங்கரை அவருக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டிவிட்டு அங்கே ஒரு பிரஸ் மீட்டும் கொடுத்தார். அவங்கள்ட்ட பேசிட்டு வெளியே வந்து ஒரு பிரஸ் மீட்டும் கொடுத்தார். அதாவது என் ஏரியாக்குள்ளேயே வந்து என்னுடைய ஆசிரியரை அவமானப்படுத்தியவனை சும்மா விட மாட்டேன் என்றெல்லாம் அன்பில் மகேஷ் சொல்லியிருக்கிறார். அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியை அவர் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு இடமாறுதல் செய்திருக்கிறார்கள். இதற்கு ஒரு பக்கம் ஆசிரியர் சங்கங்களும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இப்போ விஷயம் என்னன்னா, இந்த இடமாற்றம் செய்யப்பட வேண்டியது தலைமை ஆசிரியரா அல்லது இலாக்கா மாற்றம் செய்யப்பட வேண்டியது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷா என்ற கேள்வி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அபிமானிகளாலேயே, இன்னும் சொல்லப்போனால் திமுக கட்சிக்காரர்கள், திமுக அபிமானிகள் இவர்களாலேயே சமூக தளத்திலே முன்வைக்கப்பட்டு ரிசைன் அன்பில் மகேஷ் என்ற ஹேஷ்டாகும் இன்றைக்கு ட்ரெண்டிங்கில் சென்று கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக அன்பில் மகேஷ் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டதிலிருந்தே இந்த திமுக ஆட்சியில் தொடர்ந்து பல சர்ச்சைகள் ஏற்பட்டு கொண்டுதான் வருகின்றன. இவற்றை சுட்டிக்காட்டியது எதிர்க்கட்சிகள் அல்ல, திமுகவை சேர்ந்த அபிமானிகளும் கூட்டணி கட்சிகளும் தான் இதையெல்லாம் கடந்த சில சர்ச்சைகளை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதாவது தமிழக பள்ளிக்கல்வித்துறைக்கு உட்பட்ட அந்த நிர்வாகத்துக்கு உட்பட்ட கல்வி தொலைக்காட்சி இருக்கிறது. அதோட தலைமை செயல் அதிகாரியாக மணிகண்ட பூபதி என்பவர் நியமிக்கப்பட்டார் ஓரிரு வருடங்களுக்கு முன்பு. அப்போ யார் இந்த மணிகண்ட பூபதி என்றால் அவர் ஒரு தீவிரமான ஒரு வலதுசாரி சிந்தனை கொண்டவர். அவரை போய் இந்த ஒரு முக்கியமான கல்வி தொலைக்காட்சியோட சிஇஓவா அவரை போட்டிருக்கீங்களே என்று திமுகவின் கூட்டணி கட்சியான மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா ஒரு கேள்வி எழுப்பினார். அதற்கு பிறகு மற்ற கட்சிகளும் இது பற்றி எழுப்பினார்கள். இந்த நிலையில் ஓரிரு நாட்களில் அந்த நியமனம் ரத்து செய்யப்பட்டது. இப்படி ஒவ்வொரு விதமாக அடுத்ததாக தனியார் பள்ளிகளில் RSS முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. ஒரு சில பள்ளிகள் தொடர்ந்து ஒரு வாரம் கூட இதற்கு விடுமுறை விட்டிருக்கின்றன என்றெல்லாம் அங்கங்கே புகார்கள் வர, இதை எதிர்க்கட்சிகள் கண்டும் காணாமல் இருந்து தோழமை கட்சிகள் சுட்டிக்காட்ட, அதற்கு பிறகு அதில் ஒரு விசாரணை பண்றோம், அதை விசாரிக்கிறோம் என்றெல்லாம் சொல்லி இப்படி ஒவ்வொரு சர்ச்சையும் லேட்டஸ்டாக இப்போ விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் அங்கே உள்ள பள்ளிகளுக்கு ஒரு சுற்றறிக்கை விட்டிருக்காங்க. என்னன்னா, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவோம் என்று கல்வி அதிகாரிகள் பள்ளிகளுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க என்று ஒரு தகவல் பரவியது. அதை மறுத்து அரசாங்கம் ஒரு விளக்கம் கொடுக்குது. அது பள்ளிக்கல்வித்துறைக்கானது இல்லை, சுற்றுச்சூழல் துறை சார்பாக அனுப்பப்பட்டது. ஆனால் அதை சில அதிகாரிகள், கல்வித்துறை அதிகாரிகள் சிலர் இப்படி அனுப்பியிருக்காங்க, அதனால அது இது பள்ளிகளுக்கு ஆனது அல்ல என்று அது ஒரு விளக்கம். இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் அன்பில் மகேஷ் அவர்கள் கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து ஒவ்வொரு கட்டத்திலும் இது போன்ற சர்ச்சைகள் எதிர்க்கட்சிகளால் சுட்டிக்காட்டப்படவில்லை. திமுகவை சேர்ந்த கொள்கை பிடிப்புள்ள நிர்வாகிகளாலும் தொண்டர்களாலும் சமூக தளத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிற செயல்பாட்டர்களாலும் தோழமை கட்சியினராலும் மட்டுமே சுட்டிக்காட்டப்பட்டு அது ஒவ்வொரு முறை சில நேரம் வந்து அதற்கான பதில் வந்திருக்கிறது, சில நேரம் அரசிடமிருந்து பதில் வராது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த Maha Vishnu சர்ச்சை வெடித்திருக்கிறது. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதே Maha Vishnu இந்த மோட்டிவேட் ஸ்பீக்கர் என்று சொல்லப்படக்கூடிய இன்று சர்ச்சையில சிக்கியிருக்கிற ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியரிடம் உங்களது இந்த இப்போது இந்த நிலைமைக்கு காரணம் நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவம் என்று சொல்லிய அவர் மீது மாற்றுத்திறனாளிகள் சார்பாக காவல் நிலையம் வரை புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அவருடைய ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தா அவர் பல்வேறு வகையான விஷயங்கள் ஈடுபட்டு வந்திருக்கிறார் என்றும் தெரிகிறது. பாபா ராம்தேவ் போல அந்த ஆன்மீகம் சார்ந்த வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர் என்றும் அவரை பற்றி சில விஷயங்கள் இப்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் நாம் இது பற்றி கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர் சங்கங்கள் இவர்களிடமெல்லாம் நாம் பேசும்போது அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சார், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக அன்பில் மகேஷ் நியமனம் செய்யப்பட்டார். கடந்த ஆட்சியில், அதாவது கடந்த அதிமுக ஆட்சியில் முழுக்க முழுக்க அந்த ஆட்சி பாஜகவுடைய கட்டுப்பாட்டிலே இருந்தது என்ற விமர்சனம் தொடர்ந்து திமுகவால் முன்வைக்கப்பட்டது. அதே போல பல தனியார் பள்ளிகள் அவர்கள் அரசு உதவி பெறும் பள்ளிகளாக இருந்தபோதும் கூட அவர்கள் சில வலதுசாரி இயக்கங்களோடு நெருங்கிய பிணைப்பில் இருப்பதும், அந்த வலதுசாரி இயக்கங்களோட நிகழ்ச்சிகளுக்கு, கேம்புகளுக்கு அவர்கள் இடம் கொடுப்பதும், அதை வந்து பள்ளிக்கல்வித்துறை அப்போது கண்டுகொள்ளாமல் இருந்ததும் ஒரு தொடர்கதையாக இருந்தது. சரி, ஆட்சி மாறிவிட்டது, இதில் சில கட்டுப்பாடுகள் இருக்கும் என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் அப்படி எந்த விதமான மாறுதலும் இந்த உள்ளுக்குள்ள இல்லை. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. என்னன்னு கேட்டா, அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த தனியார் பள்ளி சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்கள் இவர்களுக்கும் அரசுக்கும் இடையில் ஒரு பாலமாக ஒரு சிலர் செயல்பட்டு வந்தனர். பாலமாக என்றால் கொஞ்சம் டீசெண்டாக சொல்கிறோம், தரகர்களாக என்று அதை பச்சையாக சொல்லலாம். அப்படி ஒரு சிலர் செயல்பட்டு கொண்டிருந்தனர். ஆட்சி மாறிய பிறகு அவர்கள் அழித்தொழிக்கப்படுவார்கள், அவர்கள் இங்கிருந்து அகற்றப்படுவார்கள் என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் என்ன நடந்தது என்றால், அந்த இடத்துக்கு புதிதாக ஒரு கேரக்டரை நியமித்து அவர்கள் மூலம் அந்த இத்தியாதிகளை அவர்கள் கற்றுக் கொடுத்து அவர்கள் செய்ய வேண்டுமே என்பதால், ஏற்கனவே இருப்பவர்கள் அதே இடத்தில் இருந்தால் அந்த வழக்கமான போக்குவரத்து இத்தியாதிகள் அதன்படி தொடர்ந்து அதே சீரான வேகத்தில் இருக்கும் என்பதற்காக அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த வேலைகளை எல்லாம் யார் யார் பார்த்தார்களோ அவர்கள் எல்லாம் இப்போதும் அதே வேலைகளை அதே வேகத்தில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு அருகேதான் இருக்கிறார்கள். அதனால எந்த மாற்றமும் வரப்போறதில்ல. இதோட விளைவுகள் தான் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பிலே அனுமதி அளிக்கப்படுவதும், இப்படி அது வந்து வெளிப்படையாக வெடித்து Maha Vishnu அவருடைய யூடியூப் சேனலில் போட்டதால் இது வெளிவந்தது. இல்லை என்றால் இதை வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பிலோ இல்லை அதிகாரிகள் சார்பிலோ யாரும் சென்று இதை எதிர்த்து இதை தடை செய்து இதுக்கு வந்து வீடியோ எடுத்து இதை வெளிப்படையாக போட்டு கண்டிக்க யாரும் இல்லை என்பதுதான் உண்மை. இந்த நிலையில்தான் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இது குறித்து முதலமைச்சர் அமெரிக்காவில் இருந்து ஒரு சமூகத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதாவது அறிவியல் பூர்வமான கல்வி என்பதுதான் மாணவர்களுக்கு உகந்தது என்பதை அவர் அந்த பதிவிலே அழுத்தம் திருத்தமாக சொல்லி வருகிறார். ஆனால் ஆட்சி மாறினாலும் அமைச்சர் மாறினாலும் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு சிலர் மாறாதவரை இது நீடிக்கும் என்பதுதான் பள்ளிக்கல்வித்துறை வட்டாரத்திலே நமக்கு கிடைக்கிற தகவல்களாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் திமுகவை சேர்ந்தவர்களே அன்பில் மகேஷை மிக கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இதே Maha Vishnu அன்பில் மகேஷை சந்தித்து தமிழ்நாட்டு பாடநூலில் திருவருட்பாவை பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறார். அன்பில் மகேஷை மட்டுமல்ல, இதே கோரிக்கையை வலியுறுத்தி அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு உள்ளிட்ட மேலும் சில அமைச்சர்களை சந்தித்தும் Maha Vishnu கோரிக்கை வைக்கிறார். சுமார் 4 அமைச்சர்களை இந்த Maha Vishnu ஏற்கனவே சந்தித்து உரையாடி இருக்கிறார். அப்படி என்றால் இவர் அதிகார வட்டத்துக்கு நெருக்கமானவரா இல்லையா என்ற ஒரு கேள்வியும் இன்று சமூக தளங்களில் திமுகவினராலேயே முன்வைக்கப்படுகிறது. இதை முதலமைச்சர் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறார் என்பதுதான் இன்றைய முக்கியமான கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் அன்பில் மகேஷ் முதல்வருக்கு மிக நெருக்கமானவர் என்ற ஒரு இமேஜ் ஏற்கனவே அவருக்கு இருக்கிறது. அமைச்சர் உதயநிதியோட நெருங்கிய நண்பர் என்ற இமேஜும் அவருக்கு இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக அன்பில் மகேஷை இவர்கள் எப்படி இனிமேலும் இதே ரீதியில் எவ்வாறு அனுமதிக்கப் போகிறார்கள் என்ற ஒரு கேள்வி திமுகவினர் மத்தியிலேயே தொடர்ந்து சமூக வலைதளங்களிலும் நிர்வாக ரீதியிலும் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.